ஒரு ரூபாய்க்கு ஒருவர் பிள்ளையார் சிலை கொடுக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இல்லை. அவர் இந்து முன்னணி பிரமுகர் அல்ல, சிவப்பு துண்டு போட்ட கம்யூனிஸ்ட் தோழர் புருஷோத்தமன். தஞ்சையை சேர்ந்த இவர் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே ஆவடியில் செட்டிலாகி ஆண்டுதோறும் ஏழை மக்கள் விநாயகர் சதுர்த்தியை பக்தி பரவசத்தோடு கொண்டாடுவதற்காகவே பிள்ளையார் சிலைகளை அதிக விலைக்கு வாங்கி வெறும் ஒரு ரூபாய்க்கு கொடுக்கிறார். இதற்கான நிகழ்ச்சியை வரும் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று வியாபாரிகள் சங்க தலைவர் கொளத்தூர் தாராபி ஆவடி மூர்த்தி நகரில் தொடங்கி வைக்கிறார்.
பொதுவாக விநாயகர் விநாயகர் கோயிலை கட்டினதுனால சாமியை வந்து சரி தரிசி வரணும், சாமி கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக, ஊர் மக்கள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு எப்படிதான் இவங்களை வர வைக்கிறதுன்னு யோசனை பண்ணேன். யோசனை பண்ணி ஒரு இதை இது பண்ணும்போது சரி நம்ம ஒரு விநாயகர் சதுர்த்தின்னு ஒரு விநாயகர் கோயிலுக்கு வரும்போது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு பிள்ளையாரை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எவ்வளோ பிள்ளையாரை கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முந்நூறு பிள்ளையார் போடலான்ட்டு இவ்வளோ பெரிய பிள்ளையார். அப்போல்லாம் பதினாறு ரூபா ஒரு பிள்ளையார், பதினாறு ரூபா முந்நூறு பிள்ளையார் போட்டேன். சில ரெண்டு மூணு பேர் ஸ்பான்சர் பண்ணாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த இதை இது பண்ணேன். பதினெட்டு வருஷமாக இதை வந்து செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறேன் பிள்ளையார். இவ்வளோ பெரிய பிள்ளையார், ஒம்பது அங்குல பிள்ளையார், களிமண் பிள்ளையார் வாங்கி அதை வச்சு இது பண்ணுறேன். முப்பத்தி இது அதை யாரையாச்சும் ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், நல்ல பெரிய மனிதராக கொண்டாந்து அதை கொண்டாடணும் அப்படின்னு பண்ணேன். அந்த கலை இலக்கியத்தில் வந்து நிறைய எனக்கு ஈடுபாடெல்லாம் உண்டு. அவங்க இவங்களெல்லாம் சிலம்பாதிரி சிலம்பத்தை ஒரு ஒரு வருஷம் சிலம்பத்தை செஞ்சேன். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பசங்களை வந்து நான் சிலம்ப ஆட்டம் செய்ய வச்சேன். ஒரு யோகா யோகா இது அதிகமாக வச்சுருக்கேன். இப்படி எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். பொதுவாக பதினெட்டு வருஷமாக செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து பதினெட்டாவது வருஷம் இப்போ தான் முந்நூறு பிள்ளையார் போடுறேன். அவருக்கு தா கொளத்தூர் தா ரவி தான் அதுக்கு தலைமை தெரிஞ்சு வர்றாரு, துவக்கி வைக்கிறதுக்கு வர்றாரு.